Hi viewers, welcome to our channel. மேக்ஸ்க்கான time and work பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி டைப் 4 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதில் ஒவ்வொரு டைப்புமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் மாடலில் இருக்கும். அதை நீங்கள் என்ன பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். அதை பார்த்துட்டு வந்துட்டு இந்த டைப் 5 பாருங்கள். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவில் டைப் 5க்கான சம்ஸ் பார்க்கலாம். Group 1, Group 2 and Group 4 எக்ஸாம்ஸ்க்கு prepare பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம குரூப் 4க்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். அந்த டெலிகிராம் லிங்க்ல நீங்கள் என்ன ஜாயின் ஆகாத இருக்கீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகேவா? டைப் 5க்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 2 ஆண்கள் மற்றும் 7 சிறுவர்கள் ஒரு குறிப்பிட்ட வேலையை 14 நாட்களிலும், 3 ஆண்கள் மற்றும் 8 சிறுவர்கள் அதே வேலையை 11 நாட்களிலும் செய்து முடிக்கின்றனர். எனில் 8 ஆண்கள் மற்றும் 6 சிறுவர்கள் சேர்ந்து அவ்வேலையை போல் 3 மடங்கு வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாம் பாருங்க. 2 ஆண்கள் மற்றும் 7 சிறுவர்கள் சேர்ந்து ஒரு வேலையை 14 நாட்கள்ல முடிக்கிறாங்க. இது ஒரு பாயிண்ட். அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க, அதே வேலையை 3 ஆண்களும் 8 சிறுவர்களும் சேர்ந்து 11 நாட்கள்ல முடிக்கிறாங்க. அப்படின்னா 8 ஆண்களும் 6 சிறுவர்களும் சேர்ந்து அந்த வேலை மாதிரி 3 மடங்கு வேலையை செய்து முடிக்கிறதுக்கு எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. ஏ 7 நாட்கள், ஆப்ஷன் பி 21 நாட்கள், ஆப்ஷன் சி 14 நாட்கள், ஆப்ஷன் டி 8 நாட்கள்னு கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம சம் போடுவோம், அப்பதான் எந்த ஆப்ஷன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? சம்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன டேட்டா கொடுத்துருக்காங்க, 2 ஆண்கள், அப்போ அதை 2M அப்படின்னு எடுத்துக்கிறேன், மற்றும் 7 சிறுவர்கள், அப்போ 7C, children அப்படிங்கிறனால C அப்படின்னு எடுத்துக்கிறோம். 2 பேரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்கள்ல முடிக்கிறாங்க, 14 நாட்கள்ல முடிக்கிறாங்க. ஓகேவா? அதே வேலையை 3 ஆண்கள் 3M மற்றும் 8 சிறுவர்கள் 8C சேர்ந்து எத்தனை நாட்கள்ல முடிக்கிறாங்க, 11 நாட்கள்ல முடிக்கிறாங்க. ஓகேவா? இதுதான் அவங்க கொடுத்துருக்கிறது. ஸோ இதை ஃபர்ஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிறேன், இதை 2 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறேன். ஓகேவா? இது கொடுத்துருக்கக்கூடியது. அடுத்தது நம்ம கிட்ட என்ன கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க, 8 ஆண்கள் மற்றும் 6 சிறுவர்கள், ஓகேவா, எத்தனை நாட்கள்ல வேலையை முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுல இன்னொரு இது கேட்டிருக்காங்க ட்விஸ்டா, 3 மடங்கு வேலையை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துருக்கக்கூடியதை வச்சு சால்வ் பண்ணிட்டு அடுத்தது கொடுத்துருக்க என்னென்ன ஃபைன் பண்ண சொல்லியிருக்காங்களோ அது எல்லாத்தையும் நம்ம ஃபைன் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருந்தாங்க அதை எடுத்து எழுதிக்கலாமா? 2 ஆண்களும் 7 சிறுவர்களும் அந்த வேலையை எத்தனை நாட்கள்ல முடிக்கிறாங்க, 14 நாட்கள்ல முடிக்கிறாங்க. அப்ப இன்ட்டு 14 ஈக்குவல் டு அதே வேலையை, அப்ப அதே வேலையை தான் இவங்களும் முடிக்கிறாங்க. அப்ப இது ரெண்டு சமமா இருக்குமா? ஸோ ஈக்குவல் அப்படின்னு போட்டு எழுதிக்கிறோம். இது டைப் 4ல பார்த்த மாதிரி தான் இந்த சம். 3 ஆண்கள் மற்றும் 8 சிறுவர்கள் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்கள்ல முடிக்கிறாங்க? 11 நாட்கள்ல முடிக்கிறாங்க. இன்ட்டு 11 அப்படின்னு சொல்லி போட்டாச்சு. இப்போ இந்த 14 அப்படிங்கிறது மல்டிப்ளிகேஷன்ல இருக்கு. அதே மாதிரி 11 அப்படிங்கிறது மல்டிப்ளிகேஷன்ல இருக்கு. அப்போ ரெண்டு இதையும் 3m கூடி மல்டிப்ளை பண்ணும், 8c கூடி மல்டிப்ளை பண்ணும். அதே மாதிரி 14 2m கூடி மல்டிப்ளை பண்ணும், 7c கூடி மல்டிப்ளை பண்ணும். இப்போ மல்டிப்ளை பண்ணலாமா? இப்போ பாருங்க, 14 இருக்கு. 14 கூட 2 பெருக்குனா என்னன்னு வரும்? 28 அப்படின்னு வரும். m இருக்கு, ஸோ 28m அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்தது 14 கூட 7 பெருக்குனீங்க அப்படின்னா 98 அப்படின்னு கிடைக்கும். இந்த c அப்படியே போட்டுக்கோங்க. அடுத்தது ஈக்குவல் டு 11 × 3 33 அப்படின்னு வருமா? அப்போ m இருக்கு, 33 × m அப்படின்னு போட்டுக்கோங்க. பிளஸ் 8 × 11 என்னது? 18, 88. ஓகேவா? இந்த c இருக்கு, ஸோ c போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ பாருங்க, இங்க m இருக்கு, சியும் இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கமும் எம்மும் இருக்கு, சியும் இருக்கு. நம்மளுக்கு எம் எல்லாத்தையும் ஒரு சைடாகவும் சி எல்லாத்தையும் ஒரே சைடை கொண்டு வந்துட்டா நம்மளுக்கு சால்வ் பண்றதுக்கு ஈஸியா இருக்குமா? அப்போ எம் எல்லாத்தையும் ஒரு சைடு வச்சுக்கலாம், சி எல்லாத்தையும் ஒரு சைடு நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ வந்துட்டு பாருங்க, இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது சியோட வேல்யூ தான் அதிகமா இருக்கு. ஸோ அப்போ சி இங்கேயே இருக்கட்டும். அப்போ 98c அப்படிங்கிறது இங்கேயே இருக்கட்டும். அப்போ இந்த பக்கம் இந்த 88cயை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா பிளஸ்ல இருக்கிறது மைனஸா மாறுமா? அப்போ எப்படி வரும்? மைனஸ் 88c அப்படின்னு வரும். அடுத்தது வந்துட்டு பாருங்க, இங்க 33m அப்படின்னு இருக்கு. எம் கம்பேர் பண்ணும்போது இந்த சைடில் இருக்க வேல்யூ தான் அதிகமாக இருக்கு. ஸோ அந்த 33m அப்படிங்கிறது இங்கேயே இருக்கட்டும். அதே மாதிரி இந்த பிளஸ்ல இருக்க 28m அந்த பக்கம் வந்துச்சுன்னா என்னவா மாறும்? மைனஸ் 28m அப்படின்னு மாறும். ஓகே, இதை நம்ம கொண்டு வந்தாச்சா? இப்போ கேன்சல் பண்ணுங்க. 98ல 88 போயிடுச்சுன்னா வரும்? 10 அப்படின்னு வரும். சி இருக்கு, ஸோ 10c அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்தது பாருங்க, 33m minus 28m அப்படின்னு இருக்கு. 33ல 8 போயிடுச்சுன்னா என்ன வரும்? 5 அப்படின்னு வரும். ஒன்றும் இல்லை, 13ல 8 போயிடுச்சுன்னா என்னது? 5. அப்போ இங்கே 33 இருக்கு, இங்கே 28 இருக்கு. அப்போ 33ல 28 போச்சுன்னா 5, எம் இருக்கிறதுனால எம் அப்படின்னு போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு பாருங்க, இதுல கேன்சல் ஆகுமான்னு கேன்சல் ஆகும். ஒரு 5 5, 2 5 10 அப்படின்னு வரும். அப்போ என்ன வருது? 2c equal to m அப்படின்னு வருது. அப்போ இதுக்கு அர்த்தம் என்ன? ஒரு மென் அப்படிங்கிறது 2 சிக்கு, அதாவது 2 சிறுவருக்கு சமம். 2 சிறுவர்கள் ஒரு ஆணுக்கு சமமா இருக்காங்க. இப்படி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அப்போ நம்மளுக்கு கொஸ்டின்ல எது கொடுத்துருக்காங்களோ அதுக்கு நம்ம இப்போ ஒரு எம் இருக்குன்னா அந்த இடத்துல 2c அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். அல்லது 2cன்னு இருக்குதுன்னா அதுக்கு பதிலாக நம்ம எம் அப்படின்னு சொல்லி சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இதுதான் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இப்போ கொடுத்திருக்க நம்மள என்ன கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருந்தாங்க? ஃபைண்டு 8m plus 6c கண்டுபிடிக்கணுமா? 8 ஆண்களும் 6 சிறுவர்களும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பாங்கன்னு இப்போ அதை எடுத்து எழுதுங்க. 8m plus 6c அப்படின்னு எழுதியாச்சு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒரு m அப்படிங்கிறது 2 சிறுவருக்கு சமம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோமா? 2c equal to M. கவனிங்க, இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம ஆல்ரெடி 2c equal to m அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அந்த 8mல சியோட வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஓகேவா? அப்போ ஒரு m அப்படிங்கிறது 2cனா அப்போ 8m அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணுமா? அப்போ பாருங்க, ஒரு mக்கு என்னன்னு வேல்யூ இருக்கு, 2c அப்படின்னு இருக்கு. அப்போ 8 into 2c அப்படின்னு சொல்லி போட்டுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது வந்துட்டு பாருங்க, இப்போ இது ரெண்டையும் பெருக்குங்க. 8 into 2 என்னன்னு வரும், 16 அப்படின்னு வருமா? அப்போ 16c. 8m அப்படிங்கிறது 16c அப்படின்னு வந்துருச்சு. இப்போ ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. என்னன்னு இருந்துச்சு, 8m plus 6c அப்படின்னு இருந்துச்சு. இந்த 8mக்கு தான் நம்ம கேன்சல் பண்ணி என்னன்னு கொண்டு வந்திருக்கோம், 16c அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கோம். அப்போ 16c இங்கே என்ன இருக்கு, பிளஸ் 6c அப்படின்னு இருக்கு. அப்போ 16 6ஐயும் கூட்டினீங்கன்னா என்னன்னு வரும், 22 அப்படின்னு வரும். அப்போ 22c. இது உங்களுக்கு புரியுதா? இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த 8m plus 6c அப்படிங்கிறது தான் நம்ம இந்த மாதிரி மாற்றிருக்கோம். ஏன் அப்படின்னா ஒரு m அப்படிங்கிறது 2cக்கு சமமாக இருக்கு. ஸோ இந்த 8mல நம்ம வந்து அதை சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம். சப்ஸ்டியூட் பண்ணால் அப்போ ஒரு mங்கிறது 2cக்கு சமம் அப்படின்னா அப்போ 8m என்னன்னு கண்டுபிடிக்கணும்னா அந்த mக்கு பதிலாக 8 into 2c அப்படின்னு சொல்லி சப்ஸ்டியூட் பண்ணோம். ஓகேவா? அப்போ சப்ஸ்டியூட் பண்ணும்போது என்ன வந்துச்சு, 16c அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இப்போ அதையெல்லாம் கேன்சல் ஆகி தான் நம்மளுக்கு ஒரே டைமா என்ன கிடைச்சிருக்கு, 22c அப்படின்னு கிடைச்சிருக்கு. ஓகேவா? அடுத்தது இப்போ நம்ம ஈக்குவேஷன் அங்கே எடுத்து எழுதணும்ல, ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கக்கூடிய ஈக்குவேஷன் எடுத்து எழுதணும்ல, இந்த ரெண்டு இதுல ஏதோ ஒரு ஈக்குவேஷன் எடுத்துக்கிட்டு நாம கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதை கொண்டு வந்து இதுல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ m equal to 2c அப்படிங்கிறத கண்டுபிடிச்சோம் இல்லையா, அதை இந்த ரெண்டு ஈக்குவேஷன்ல ஏதோ ஒரு ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அதை சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா தான் உங்களால சியோட வேல்யூ வந்து கண்டுபிடிக்க முடியும். அதுக்காக நம்ம சப்ஸ்டியூட் பண்றோம். ஓகேவா? இப்போ நான் வந்து என்ன பண்றேன்னா ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை வந்து எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் என்ன இருக்கு, 2m plus 7c equal to 14 அப்படின்னு இருக்கா. ஸோ நான் இதை தான் எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னா ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக. ஓகேவா? எப்படி 2c equal to m அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கோமா? அப்போ இப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. m ஒரு mக்கு 2c அப்படின்னா இங்கே 2m இருக்கு. அப்போ எப்படி போடணும், 2 into 2c அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். பிளஸ் 7c equal to 14 அப்படின்னு சொல்லிட்டு வருமா? இதை கேன்சல் பண்ணா அடுத்தது வந்துட்டு பாருங்க, 2 into 2 4, 4 cக்கு c plus 7c equal to 14. இப்போ பாருங்க, 4ஐயும் 11, 4ஐயும் 7ஐயும் கூட்டினா என்ன வரும், 11ன்னு வரும். 11c equal to 14. அப்போ இதுல என்ன கிடைச்சிருக்கு, 11 சிறுவர்கள் அந்த வேலையை 14 நாட்கள்ல முடிக்கிறாங்க. ஓகேவா? 14 நாட்கள்ல முடிக்கிறதுக்கு அந்த வேலையை 11 சிறுவர்கள் தேவைப்படுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனா நாம என்ன கண்டுபிடிக்கணும், 22 சிறுவர்கள் தான் அந்த வேலையை எத்தனை நாட்கள்ல முடிப்பாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்போ வந்துட்டு பாருங்க, இப்போ சப்ஸ்டியூட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 11 ஆண்கள் அந்த வேலையை 14 நாட்கள்ல முடிக்கிறாங்க அப்படின்னா 22 சிறுவர்கள், சாரி 11 சிறுவர்கள் அந்த வேலையை 14 நாட்கள்ல முடிக்கிறாங்கன்னா 22 சிறுவர்கள் அந்த வேலையை எத்தனை நாட்கள்ல முடிக்கணும்னு தெரியாது. ஸோ இன்ட்டு எக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஓகேவா? அப்போ இது பாருங்க, எம் இன்ட்டு டிக்கு 14 இருக்கு, அதே மாதிரி எம்க்கு 22, டிக்கு தெரியாது. ஸோ எக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்தாச்சு. ஓகேவா? இப்போ வந்துட்டு பாருங்க, நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ தான் தேவையா? ஸோ 11 இன்ட்டு 14 அப்படிங்கிறது இந்த பக்கமே இருக்கட்டும். நம்மளுக்கு எக்ஸ் தேவை. ஸோ எக்ஸ் இந்த பக்கமே வச்சுக்கிட்டு 22 இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. ஈக்குவல் டு எக்ஸ் அப்படின்னு இருக்கட்டும். இப்போ கேன்சல் ஆகுமான்னு பாருங்க. கேன்சல் ஆகும். 1 11 11, 2 11 22, அதே மாதிரி 1 2 2 7 2 14 அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு 7 அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? ஆனால் நம்மளுக்கு கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்க? அந்த ஒரு வேல்யூ கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னமும் வந்து நம்மள என்னன்னு கேட்டிருந்தாங்க, அந்த 3 மடங்கு வேலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா 8 ஆண்களும் 6 சிறுவர்களும் சேர்ந்து வேலையை போல் 3 மடங்கு வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் தான் கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம அந்த 8 ஆண்களுக்கும் 6 சிறுவர்களை தான் நம்ம என்னன்னு சொல்லி கேன்சல் பண்ணி கொண்டு வந்தோம், 22C அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தோம். ஓகேவா? இதுல சிறுவர்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த ஈக்குவேஷன்ல ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணோம். இதுல எக்ஸோட வேல்யூ வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா இது ஒரு மடங்கு வேலை தான். ஆனா நம்மளுக்கு கொஸ்டின்ல 3 மடங்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஒண்ணுமே இல்லை, இது கூட 3 பெருக்கிக்க வேண்டியதான். ஓகேவா? அப்ப 7 இன்ட்டு 3 அது மடங்குனாவே நம்ம பெருக்குவோமா? அப்ப 7 இன்ட்டு 3 21, அவங்களுக்கு 21 நாட்கள் ஆகுது. ஸோ ஆன்சர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி 21 நாட்கள் ஆகுது. ஓகேவா? ரெண்டாவது சம் பாருங்க. 12 ஆண்கள் மற்றும் 16 சிறுவர்கள் ஒரு வேலையை 5 நாட்களிலும் 13 ஆண்கள் மற்றும் 24 சிறுவர்கள் அதே வேலையை 4 நாட்களிலும் செய்து முடிக்கின்றனர். எனில் ஒரு ஆண் மற்றும் ஒரு சிறுவருக்கு இடையே உள்ள ஒரு நாள் வேலையின் விகிதத்தை காண்க. இது ஃபர்ஸ்ட் சம் மாதிரி கிடையாது, இல்லை டைப் 4 மாதிரி கிடையாது. இந்த சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க. எப்பயும் போல அந்த ஃபர்ஸ்ட் சம் மாதிரியே கொடுத்துட்டு டைப் 4 மாதிரி கொடுத்துட்டு இங்க எஃபிஷியன்சி ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, 12 ஆண்களும் 16 சிறுவர்களும் சேர்ந்து ஒரு வேலையை 5 நாட்கள்ல முடிக்கிறதும், அதே வேலையை 13 ஆண்களும் 24 சிறுவர்களும் சேர்ந்து எத்தனை நாட்கள்ல முடிக்கிறாங்க? 4 நாட்கள்ல முடிக்கிறாங்க. அப்ப ஒரே வேலையை தான் இவங்க இத்தனை நாட்கள்ல முடிக்கிறாங்கன்னு, அதே மாதிரி 13 ஆண்களும் 24 சிறுவர்களும் இத்தனை நாட்கள்ல முடிக்கிறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இது ரெண்டும் ஈக்குவலா. அடுத்தது நம்ம கிட்ட என்ன கேட்டிருக்காங்க, ஒரு ஆணும் ஒரு சிறுவருக்கும் இடையில உள்ள ஒரு நாள் வேலையோட விகிதத்தை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆப்ஷன்ல 1:2, 2:1, 1:4, 2:5 கொடுத்துருக்காங்க. நாம இப்ப சம் போட்டு என்ன வரும் அப்படிங்கறத கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய டேட்டாஸ் எடுத்து எழுதுங்க. 12 ஆண்கள் மற்றும் 16 சிறுவர்கள் எத்தனை நாட்கள் அந்த வேலையை முடிக்கிறாங்க? 5 நாட்கள்ல அந்த வேலையை முடிக்கிறாங்க. அப்போ 5 டேஸ்.
அடுத்தது வந்துட்டு பாருங்க, 13 ஆண்கள் 13M மற்றும் 24 சிறுவர்கள் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்கள்ல முடிக்கிறாங்க? 4 நாட்கள். அப்ப 4 டேஸ். ஓகேவா? இதை நம்ம எடுத்து எழுதியாச்சு. இது அவங்க கொடுத்திருக்கக்கூடிய கிவன். அடுத்தது நம்ம கிட்ட என்ன கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க, ஒரு ஆண் மற்றும் ஒரு சிறுவருக்கு இடையே உள்ள ஒரு நாள் வேலையோட விகிதத்தை கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் வேலையோட விகிதத்தை ரேசியோல நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்ப ஆர் இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது எஃபிஷியன்சி ரிலேட்டடா கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்கக்கூடியதை எடுத்து கேன்சல் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்திருக்காங்க கிவன்ல, 12 ஆண்களும் 16 சிறுவர்களும் ஒரு வேலையை எத்தனை நாட்கள்ல முடிக்கிறாங்க? 5 நாட்கள்ல முடிக்கிறாங்க. அதே வேலையை அப்ப இது ரெண்டு ஈக்குவலா தானே இருக்கு. அதே வேலையை தானே இவங்க வந்து 4 நாட்கள்ல முடிக்கிறாங்க. யாரு? 13 ஆண்களும் 24 சிறுவர்களும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்கள்ல முடிக்கிறாங்க? 4 நாட்கள்ல முடிக்கிறாங்க. ஸோ அதனாலதான் ஈக்குவாலிட்டி அப்படின்னு எழுதியிருக்கோம். இங்க பாருங்க, 5 அப்படிங்கிறது 2 இது கூடயும் பெருக்கலாமா? ஏன்னா மல்டிப்ளிகேஷன் தான் இருக்கு. அதே மாதிரி 4 அப்படிங்கிறதும் இந்த 13m கூடயும் 24c கூடயும் வந்து மல்டிப்ளை பண்ணுங்க. ஏன் அப்படின்னா அது மல்டிப்ளிகேஷன்ல இருக்கு. இப்ப பாருங்க, 5 × 12 என்னன்னு வரும்? 60 அப்படின்னு வரும். அப்போ 60m plus 16 × 5, 16 5ஐயும் பெருக்குனீங்கன்னா 80 அப்படின்னு கிடைக்கும். சி இருக்கு, ஸோ சி போட்டுக்கலாம். ஈக்குவல் டு அடுத்தது பாருங்க, 4 × 13, ஒண்ணுமே இல்லை. இந்த மாதிரி இருந்தால் ஈஸியாக மல்டிப்ளை பண்ணுங்க. 10 × 4 என்னன்னு வரும்? 40ன்னு வரும். ஓகேவா? 10 4 40. மீதம் வந்து என்ன இருக்கு? 3 தான் இருக்கு. அப்ப 3 கூட 4 பெருக்குனீங்கன்னா 12 அப்படின்னு கிடைக்கும். அப்ப 40 + 12 என்னது? 52. அப்ப 13 × 4 52, எம் இருக்கு, ஸோ எம் அப்படின்னு போட்டுக்கோங்க. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? 24ஐயும் 4ஐயும் பெருக்குங்க. அப்போ ஃபர்ஸ்ட் 20ஐயும் 4ஐயும் பெருக்குனா என்ன வரும் அப்படின்னு பாருங்க. 2 4 8. அப்ப 24ஐயும் பெருக்குனீங்கன்னா 80 அப்படின்னு சொல்லிட்டு வரும். மீதம் என்ன? 4 இருக்கு. அப்ப 4 × 4 16. அப்ப 80 + 16 என்னது? 96. இப்போ சி இருக்கு, பிளஸ் 96 சி அப்படின்னு கிடைச்சிருச்சு. இப்போ பாருங்க, இந்த பக்கம் எம் சி இருக்கு, அதே மாதிரி இந்த பக்கமும் எம் சி அப்படின்னு இருக்கு. நம்மளுக்கு எம் ஒரு பக்கமும் சி ஒரு பக்கமும் வச்சுக்கிட்டாதான் கேன்சல் பண்ண ஈஸியா இருக்கும். அப்போ வந்துட்டு பாருங்க, எந்த பக்கம் எம் அப்படிங்கிற வேல்யூ அதிகமா இருக்கு, இந்த பக்கம் தான் அதிகமா இருக்கு. ஸோ 60 எம் அப்படிங்கிறது இங்கேயே இருக்கட்டும். அப்போ பிளஸ்ல இருக்க 52 இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்னவா மாறும்? மைனஸா மாறும். அப்போ மைனஸ் 52 எம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு, ஈக்குவல் டு. அடுத்தது வந்துட்டு பாருங்க, இங்கதான் சி அப்படிங்கிறது 96 அப்படின்னு இருக்கு, இங்கதான் அதிகமா இருக்கு. ஸோ 96 சி இங்கேயே இருக்கட்டும். அதே மாதிரி இந்த பிளஸ்ல இருக்க 80 சி இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்னவா மாறும்? மைனஸ்ல மாறும். அப்போ மைனஸ் 80 சி அப்படின்னு சொல்லி வந்துரும். ஓகேவா? இப்போ கேன்சல் பண்ணுங்க. 60ல 52 போயிடுச்சுன்னா என்னது? எம் 8. ஓகேவா? 60ல 52 போயிடுச்சுன்னா 8, இங்கே எம் அப்படின்னு இருக்கு. அடுத்தது வந்துட்டு பாருங்க, 96ல 80 போயிடுச்சுன்னா என்ன வரும்? 16 அப்படின்னு சொல்லி வரும். அப்போ சி. ஓகேவா? இதை கேன்சல் பண்ண முடியுமா? 1 8 8, 2 8 16. நம்மளுக்கு என்னத்துல கேட்டிருந்தாங்க? விகிதத்துல கேட்டிருந்தாங்களா? இப்போ இங்க என்னன்னு கிடைச்சிருக்கு? M equal to 2C அப்படின்னு கிடைச்சிருக்கு. இவங்க ஒரு ஆணுக்கும் ஒரு சிறுவருக்கும் இடையே உள்ள ஒரு நாள் வேலைக்கான விகிதத்தை கேட்டிருக்காங்க. ஓகேவா? இங்க நம்மளுக்கு ஒரு எம் அப்படின்னு இருக்கு, 2C அப்படின்னு இருக்கு. நாம என்ன பண்ணுவோம்? 1:2 அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிடுவோம். இது ராங். ஏன் அப்படின்னா கொஸ்டின்ல வந்துட்டு பாருங்க, அவங்க எஃபிஷியன்சி ரிலேட்டடா பார்க்கும்போது ஆண்கள் தான் வந்துட்டு குறைவா இருக்காங்க, சிறுவர்கள் தான் அதிகமா இருக்காங்க. ரெண்டு இதையுமே படிச்சு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் அதே வேலையை 12 ஆண்கள் செய்யறாங்க, சிறுவர்கள் தான் அதிகமா இருக்காங்க 5 நாட்கள்ல முடிக்கும் போது. அதே வேலையே 13 ஆண்களும் 24 சிறுவர்களும் 4 நாட்கள்ல முடிக்கிறாங்க. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் தான் கம்மியா இருக்காங்க, சிறுவர்கள் அதிகமா இருக்காங்க. ஓகேவா? அப்போ குறைவா இருக்கிறதுனால இவங்க தான் வந்து சீக்கிரமா முடிப்பாங்க. அப்ப ஆண்களுக்கு தான் வந்து திறமை அதிகமா இருக்கும். எஃபிஷியன்சி ரிலேட்டடா பார்க்கும்போது யாருக்கு வந்துட்டு பவர் அதிகமா இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து ரேசியோ அதிகமா வரும். ஓகேவா? அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா 2:1, இதுதான் அவங்களுக்கான விகிதம். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் பாருங்க, ஆப்ஷன் பி 2:1, இதுதான் ஆன்சர். மூணாவது சம் பாருங்க. ஏபிசி மூவரும் ஒரு குறிப்பிட்ட வேலையை முறையே 10, 20 மற்றும் 30 நாட்களில் செய்து முடிப்பார்கள் எனில் அவர்களுடைய ஒரு நாள் வேலையின் விகிதத்தினை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, 1:2:3, 3:2:1, 2:3:2, 1:2:1 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த சம் ரொம்பவே ஈஸி தான். இது நார்மலா கொடுத்துருக்க மாதிரி தான். நாம என்ன பண்ணுவோம், ஏபிசி, அதாவது எப்பயுமே கொஸ்டின்ல வந்து Time and work ரிலேட்டட்ல கேட்டிருக்கும் போது ஏபி அப்படின்னு வந்திருந்ததுனாலே நீங்க கண்ணை மூடிக்கிட்டு ஒரு நாள் வேலைக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எப்பயும் போல நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன், ஏபி அப்படின்னு வந்தாலே நீங்க ஒரு நாள் வேலைக்கு சேஞ்ச் பண்ணிக்கணும். அது நம்மள என்ன வேணாலும் சொல்லி கேட்டிருக்கலாம். ஏ பிளஸ் பி கண்டுபிடிங்க, இல்லை ஏ மட்டும் தனியே அந்த வேலையை எத்தனை நாட்கள்ல முடிப்பாரு, இந்த மாதிரி எப்படி வேணாலும் கேட்டிருக்கலாம். ஆனா கொஸ்டின்ல ஏபி அப்படின்னு யூஸ் பண்ணியிருந்தாங்கனாலே நீங்க ஒரு நாள் வேலைக்கு சேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகேவா? இது எஃபிஷியன்சி ரிலேட்டடா கொஸ்டின்ல கொடுத்திருந்தாங்க. எஃபிஷியன்சி அதாவது 2 மடங்கு திறமையானவரா இருக்காரு, அல்லது ஆற்றல் அதிகம் உடையவரா இருக்காரு, இத்தனை சதவீதம் ஆற்றல் அதிகம் உடையவரா இருக்காரு, இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த எஃபிஷியன்சியை கண்டுபிடிச்சிட்டு அடுத்தது ஒரு நாள் வேலை வந்து நீங்க கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஏபின்னு வந்தாலே கட்டாயம் நீங்க ஒரு நாள் வேலைக்கு சேஞ்ச் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இதை மட்டும் மறந்துடாதீங்க. ஓகேவா? இப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏபிசி மூவரும் ஒரு குறிப்பிட்ட வேலையை, அப்ப ஏ ஒரு வேலையை 10 நாட்கள்ல செய்யறாரு, பி ஒரு வேலையை 20 நாட்கள்ல செய்யறாரு, சி ஒரு வேலையை 30 நாட்கள்ல செய்யறாரு. அதுக்கு தான் அந்த 3 டேட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்ப எடுத்து எழுதுங்க. ஏ ஈக்குவல் டு எத்தனை நாட்கள்? 10 டேஸ். அடுத்தது பி ஈக்குவல் டு அவர் எத்தனை நாட்கள்ல முடிக்கிறாரு? 20 நாட்கள்ல, அப்ப 20 டேஸ். அடுத்தது சி அந்த வேலையை எத்தனை நாட்கள்ல முடிக்கிறாரு? 30 டேஸ், அப்ப 30 டேஸ் அப்படின்னு எடுத்து எழுதியாச்சா? இப்போ என்ன பண்ணுவோம், எப்பயும் போல ஒரு நாள் வேலைக்கு சேஞ்ச் பண்ணுங்க. அப்ப ஒரு நாள் வேலைக்கு சேஞ்ச் பண்ணீங்கன்னா ஏவோட வேல்யூ என்னவா மாறும்? 1/10 அப்படின்னு சொல்லி மாறுமா? அடுத்தது பியோட வேல்யூவை ஒரு நாள் வேலைக்கு சேஞ்ச் பண்ணுங்க. இதை சேஞ்ச் பண்ணீங்கன்னா 20 நாட்கள்னு இருக்கு, 1/20 அப்படின்னு சேஞ்ச் ஆகுமா? அடுத்தது சியோட வேல்யூவை ஒரு நாள் வேலைக்கு சேஞ்ச் பண்ணுங்க. சேஞ்ச் பண்ண என்ன ஆகும்? 1/30 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகேவா? இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு நாள் வேலைக்கு சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ கொஸ்டின்ல பாருங்க, ஒரு நாள் வேலையின் விகிதத்தை, ஓகேவா, நாட்களில் செய்து முடிப்பார்கள் எனில் அவர்களுடைய ஒரு நாள் வேலையின் விகிதத்தினை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க 3 பேத்துக்குமே நம்ம கண்டுபிடிக்கணும். அப்ப என்னது? A plus B plus C கண்டுபிடிக்கணும். அதையும் நம்ம விகிதத்துல கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ இதுதான் நம்மளுக்கு வேலை. இப்போ பாருங்க, A plus B plus C இதை நாம என்ன பண்ணணும்? ரேசியோல கண்டுபிடிக்கணும், அதாவது விகிதத்துல. ஓகேவா? ஈஸ்டில் கண்டுபிடிக்கணும். இப்போ இதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஏவோட ஒரு நாள் வேலையை நம்ம என்னென்னு எடுத்து எழுதணும்? 1/10 ப்ளஸ் பிக்கு என்ன வரும்? 1/20 ப்ளஸ் சிக்கு என்ன வரும்? 1/30 அப்படின்னு வரும். ஓகேவா? இந்த மாதிரி இருந்தாலே நம்ம என்ன பண்ணுவோம்? எல்சிஎம் கண்டுபிடிப்போமா? அப்போ 10 20 30க்கு வந்து எல்சிஎம் கண்டுபிடிச்சா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 60 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகேவா? அப்போ இது ஒண்ணுமே இல்லை. இப்போ இந்த 0வை விட்டுருங்க, 1 2 3 இதுக்கு நீங்க எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா 1 வந்து எந்த வாய்ப்பாலையும் வராது. ஸோ அது அப்படியே இருக்கும். 2க்கு 3க்கு வந்து எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்கன்னா ரெண்டாவது வாய்ப்பால ஒரு டைம் வகுப்படும், மூணாவது வாய்ப்பால ஒரு டைம் வகுப்படும். அப்போ 2 × 3 என்னது 6. அப்போ இங்கே 3லையுமே 0 இருக்கு. 6 கூட 0 ஆட் பண்ணீங்கன்னா 60, அதுதான் எல்சிஎம்மா வரும். ஓகேவா? அப்போ 10 கூட எதை பெருக்குனா உங்களுக்கு 60 கிடைக்கும்? 6 பெருக்குனா 60 கிடைக்குமா? ஸோ இன்ட்டு 6 மேலே 6 போட்டுக்கோங்க. 2 கூட எதை பெருக்குனா உங்களுக்கு 6ன்னு கிடைக்கும்? 3 பெருக்குனா கிடைக்கும். அப்போ 20 × 3 60 அப்படின்னு வந்துடும். அப்போ மேலேயும் 3 பெருக்கிக்கோங்க. அதே மாதிரி 30 கூட எதை பெருக்குனா உங்களுக்கு 60 கிடைக்கும்? 3 × 2 6. அப்போ 30 × 2 என்னன்னு கிடைக்கும்? 60ன்னு கிடைக்கும். அப்போ மேலேயும் 2 போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, டினாமினேட்டர்ல நம்மளுக்கு சேமா வந்துருச்சு 60 அப்படின்னு. நம்மளுக்கு எதுல கேட்டிருக்காங்க? விகிதத்துல கேட்டிருக்காங்க. அப்போ எடுத்து எழுதும் போது இதை ரேசியோல எடுத்து எழுதுங்க. என்ன கிடைச்சிருக்கு? 1 × 6 6. ஏன்னா நம்மளுக்கு விகிதத்துல கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறதுனால தான் நாம ரேசியோ யூஸ் பண்றோம். இந்த பாயிண்ட்டை புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, 1 × 3 3. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? 1 × 2 2. அப்போ 6:3:2 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. நம்மளுக்கு விகிதத்தில் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த 60 அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவை கிடையாது. இந்த 60 விட்டுட்டு மேலே இருக்கிறதா நம்மளுக்கான ஆன்சர். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வேலையில் இருக்கும்போது கீழே இருக்கிறது நம்மளுக்கு தேவை கிடையாது, மேலே இருக்கிறதா நம்மளுக்கு ஆன்சராக வரும். ஓகேவா? ஸோ அப்போ 6:3:2 இதுதான் ஆன்சர். அப்போ எந்த ஆப்ஷன்ல இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகே கைஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டைப் 5ல டோட்டலி 3 சம்ஸ் பார்த்துருக்கோம். இன்னும் அடுத்தடுத்த டைப்ஸில் நாம இதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னும் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்க்கான டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் ஆகாத இருக்கீங்க அப்படின்னா குரூப் 4 ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்க்குனே ஒரு டெலிகிராம் சேனல் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதில் ஜாயின் ஆகிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.